நண்பர்களே, பெண்களுக்கு அதாவது ருதுவான அதாவது புஷ்பதியான ஜாதகம் என்பது மிகவும் முக்கியமானது. சிலருக்கு வந்து பிறந்த ஜாதகம் இல்லாமல் போய்விட்டால் கூட ருதுவான ஜாதகத்தை பற்றி அவங்களோட குடும்ப வாழ்க்கை, உடல், குழந்தை செல்வம் போன்றவற்றை நல்ல முறையில் அறிந்து கொள்ளலாம். இப்போ வந்து முதல்ல நம்ம அதை பற்றி பார்ப்போம். இப்போ வந்து முதல்ல வந்து அந்த ருதுவான கிழமை என்ன கிழமையில் வயசுக்கு வராங்களோ அந்த கிழமைக்கு உண்டான பலன்களை பற்றி பார்க்கலாம். முதல்ல வந்து ஞாயிற்றுக்கிழமை வயசுக்கு வந்தால் அந்த பெண்ணனோட அம்சம் எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். ஒரு பெண் வந்து ஞாயிற்றுக்கிழமை ருதுவானால் பார்ப்பதற்கு பார்ப்பவர்கள் எல்லாம் விரும்பக்கூடிய வகையில் அழகாக இருப்பார். இவளை இன்னொரு தடவை பார்க்க மாட்டோமா என்ற ஏங்கக்கூடிய அளவு அவங்களுக்கு வந்து அழகு அந்த வயசு ஆக ஆக அழகு மிளிரும். இவர்களை பேச ஆரம்பித்தால் இவர்களிடம் உள்ள அறிவுத்திறன் புலப்படும். ரொம்ப நல்ல அறிவாற்றல் உள்ளவங்க, அவங்க பேசினா தான் தெரியும். எதையும் திட்டமிட்டு செய்யக்கூடிய சைத்து சக்தி வாய்ந்தவர்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை ருதுவானவர்கள். சரி, கொஞ்சம் ஒரு படபடப்பு சுபாவம் கொண்டவர்கள். இவர்களின் கருத்துக்கு மாறுபட்ட கருத்தை கொண்டவர்களே இவர்களுக்கு கணவராக வருவார்கள். ஸோ அதனால் அப்பப்போ கொஞ்சம் ஆர்கியூமெண்ட் நடக்கும். பட் ஜெயிக்க போது என்னமோ இவங்க தான். அதே மாதிரி வந்து அதிகமான குழந்தைகள் இருக்காது. இந்த காலத்தில் யார் அதிகமாக பெற்றுக்கிறா? இது ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களோட குணாதிசயங்கள்.